செரிமான ஆரோக்கியம் ரொம்பவுமே முக்கியமான விஷயமா இருக்குங்க. நம்ம சாப்பிட்ற ஆகாரம் அதோடைய ஊட்டச்சத்து சரியான முறையில் ரத்தத்தில் கலக்கணும், தேவையான இடத்துல தேவையானபடி செலவழிக்கணும் அப்படின்னா அதுக்கு செரிமான ஆரோக்கியம் ரொம்பவுமே முக்கியமாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் செரிமான ஆரோக்கியம் கரெக்ட் பண்ணிட்டோம், அது சரியான முறையில் நடந்துச்சு அப்படின்னா நமக்கு டயபெட்டிஸ், அதாவது சுகர் பிரச்சனையிலேருந்து நமக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்குங்க. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய வெயிட் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கும். நிறைய நன்மைகள் செரிமான ஆரோக்கியத்தில் இருக்குங்க.
ப்ரீபயோட்டிக்ஸில் இருக்கிற நன்மைகளை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பெருங்குடலில் கழிவு மூமெண்ட் ரொம்ப ஈஸியாக ஃப்ரீ பண்ணி கொடுத்துருதுங்க. அது இல்லாமல் கட் ஹெல்த், வயிற்று ஆரோக்கியத்துக்கு அது ரொம்பவுமே முக்கியமான ஊட்டச்சத்தாக இருக்குங்க.
செரிமான ஆரோக்கியத்தில் வைட்டமின் சி என்ன உதவி செய்யுதுன்னு பார்த்தோன்னா அயன் அப்சார்ப்ஷனை ரொம்ப அதிகரித்து கொடுத்துருதுங்க. அயனில் இருக்கிற நன்மைகளை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போங்க. இந்த கொஞ்ச நேரத்தில் நம்ம சில பயனுள்ள விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோங்க. அதை நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவோம்னு நம்புவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Let's see again.